நம்ம முதலமைச்சருக்கு தமிழையே பார்த்து படிக்க தெரியாது. அவர் ஹிந்தியில் பேசுனது இவர் என்ன புரிஞ்சிருப்பார்னு எனக்கு தெரியல. சரி, ஹிந்தி தெரிஞ்சவங்களை வச்சு அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டுனாச்சும் தங்களுடைய கருத்தை சொல்லியிருக்கணும். அதுலேயும் இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, உத்தரப்பிரதேசத்தில் பேசுகிறப்ப உத்தரப்பிரதேச மக்களை வந்து இழிவாக வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குறாங்க, பேசுகிறாங்கன்னு சொல்லி பேசினார். அதுக்கு அப்பயே நான் கண்டனம் தெரிவித்தேன் அப்படிங்கிறது போலையும் சொல்லியிருக்காரு. தமிழர்களை அசிங்கப்படுத்திட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. தனிப்பட்ட தாக்குதல்கள் அதே போலலாம் செய்யக்கூடாது. தன்னுடைய ஆட்சியில் செய்த சாதனைகளை சொல்லி ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். அதை மீறி இருக்கிறார் திரு நரேந்திர மோடி அப்படிங்கிறது போல ட்விட்டர்லையும் கருத்து போட்டிருக்காரு, அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறாரு. நரேந்திர மோடி என்ன பேசினார்னு ஃபர்ஸ்ட் மக்களுக்கு தெரியணும்ல. உத்தரப்பிரதேச மக்களை தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்கள் தப்பாக பேசுகிறாங்க. பொன்முடி தானே பேசினாரு. வடக்கன்ஸ்லாம் பானிபூரி விற்க தான் லாயக்குன்னு சொல்லி பேசுனது யாரு? உங்கள் அமைச்சர்கள் தானே பேசினாங்க, உங்கள் எம்எல்ஏக்கள் தானே பேசினாங்க. இங்கே வட இந்தியர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டதா இல்லையா? அதுக்கான வீடியோ ஆதாரங்கள்லாம் வந்துச்சு இல்லை? அது ஏதோ ஒரு ஃபேக் வீடியோவை போட்டாருன்னு போய் பீகார்லேயும் உத்தரப்பிரதேசலேயும் உள்ள ஒரு BJP தலைவர் அரெஸ்ட் பண்ணிட்டுலாம் வந்தீங்கல்ல. அப்போ வட இந்தியாவிலேருந்து இங்கே பிழைப்பு தேடி வரக்கூடியவர்களுக்கு எதிராக சில விஷயங்கள் நடந்ததில்லை. நடந்ததின் அடிப்படையில் தானே பிரதமர் சொல்கிறாரு. அது அரசியல் கட்சி தலைவர்களே பண்ணுறாங்களே. சீமான் பண்ணியிருக்காரு. சீமான் அதை பற்றி நிறைய வட இந்தியர்களை பற்றி தவறு தவறாக பேசியிருக்கிறாரு. ஏன் சீமானை சொன்னதை எடுத்துக்க கூடாது? சீமான் இப்படி சொல்கிறாரு, ஏன் நீ உங்களுக்கு ஏன் குற்றம் உள்ள நெஞ்சு ஏன் குறுக்கு இருக்குது உங்களுக்கு? ஏன்னா உங்கள் தலைவர்கள் தான் பேசுகிறாங்க. வடக்க உள்ளவனுங்களாம் மூளை கிடையாது, அவன் கட்டட வேலை செய்யவும் அவன் பான்பராக் போடவும் பானிபூரி விற்கவும் தான் லாயக்குன்னு சொல்லி உங்கள் தலைவர்கள் தானே பேசுகிறாங்க. உங்கள் எம்எல்ஏக்கள் பேசுகிறாங்க, உங்கள் அமைச்சர்கள் பேசுகிறாங்க, உங்கள் மாவட்ட தலைவர்கள் பேசுகிறாங்க, மாவட்ட செயலாளர்கள் பேசுகிறாங்க, உங்கள் கட்சிக்காரன் பேசுகிறான். வடக்கன்ஸ் வடக்கன்ஸ் உங்கள் பேர் வச்சுட்டான். இப்போ வடக்கன் ஒரு திரைப்படம் எடுக்கிறான், அதுக்கு டைட்டில் தர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வடக்குன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு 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 இனக்குழுவை ஒரு ஒரு இந்தியாவில் வாழக்கூடிய ஒரு இந்திய பகுதியிலிருந்து பிழைப்பு தேடி நம்ம மாநிலத்துக்கு வர்றவங்களை பற்றி மிக மோசமாக சித்தரிச்சதே திமுக தானே. மிக மோசமாக அவர்களை வந்து வழிநடத்தியது திமுக தானே. அதுக்காச்சும் வாகுவழி வச்சிருக்காங்களா? அவங்க வந்து பிழைப்பு தேடி வரக்கூடிய மக்களுக்காக ஏதாவது வாகுவழி வச்சிருக்காங்களா? தமிழ்நாடு அரசு ஒரு ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணியிருக்குதா? சார், வடக்கன் வடக்கன் சொல்லி நீங்கள் வந்து வட இந்தியர்களை கேவலப்படுத்திட்டு வடக்கிருந்து வரக்கூடிய பிரசாந்த் கிஷோர் வச்சு தான் நீங்கள் எலெக்ஷன்லேயே ஜெயிச்சிங்க. ஹிந்தி ஹிந்தின்னு போராடுவீங்க, ஹிந்தி மொழி எதிர்ப்பு போராட்டம்பீங்க, நாங்கள் மொழி திணிப்பை இருக்க மாட்டோம்பீங்க. கடைசியாக என்ன பண்ணுவீங்க? ஹிந்தி தெரிஞ்ச ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட கேட்டால் சமூக நீதிம்பீங்க, பிராமண எதிர்ப்பும்பீங்க. பிராமண சமூகத்தை சேர்ந்த ஹிந்தி பேசக்கூடிய பீகாரியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இங்கே எலெக்ஷன் ஒர்க் பார்ப்பீங்க. உங்களுக்கு ஒரு வெற்றி வேணும்னு சொன்னால் உங்களுக்கு ஹிந்தி முக்கியம் இல்லை, வட இந்தியர்கள் முக்கியம் இல்லை, உங்களுக்கு பிராமின்ஸ் முக்கியம் இல்லை. உங்களுக்கு வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் இவங்க இதெல்லாத்தையும் எதுக்கணும் உங்களுக்கு. இதுதானே உங்களை அரசியல் நோக்கம் கொள்கையை வச்சிருக்கீங்க. அதை தான் பிரதமர் சுட்டி கேட்டார்.
அவங்களோட இவங்க கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இதே போல் நம்ம வட இந்தியர்களை, உத்தரப்பிரதேச மக்களை, பீகார் மக்களை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தக்கூடியவர்களுடைய காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்குது. அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட போறீங்களான்னு கேட்குறாரு. கூட்டணி வச்சிருக்கல நீனு, காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, உன் தலைவர்கள் தப்பு தப்பாக பேசுனாங்கல்ல, ஹிந்தி தெரிஞ்சால் பானிபூரி தான் விற்கணும்னு பேசுனாங்கல்ல, அதை பிரதமர் சுட்டி காட்டுறாரு. ஹிந்தி பேசக்கூடிய மக்கள் மத்தியில் அதை எடுத்து சொல்றாரு. இதில் என்ன தவறு வந்துடும்? இதை ஒரு வன்மையாக கண்டிச்சாராம். இப்போ பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய அந்த சாவி பெட்டகம், அதாவது அதனுடைய நகைகள் இருக்கக்கூடிய,
சாவி அதான் மெயினான குற்றச்சாட்டு. சாவி வந்து தமிழகத்துல தான் இருக்குன்ற மாதிரி
அதான் சார், அது என்ன பிரதமர் என்ன பேசினார்னு இவருக்கு தெரியுமா? பிரதமர் என்ன பேசினார்னு இவருக்கு தெரியாது. இவர் என்ன பேசுறாருன்னு இவருக்கு தெரியாது. எவனோ எழுதி கொடுக்கணும், இவர் பேசுறாரு. இவர் நேத்தி பேசுனது என்னன்னு இன்னைக்கு போய் கேளுங்க. ஒரு திருக்குறளை வந்து துண்டு பேப்பர்லாம் முதலமைச்சரை படிக்க சொல்லுங்க சார், சொல்ல சொல்லுங்க. ஒரே ஒரு திருக்குறள் துண்டு சீட்டெல்லாம் சொல்ல சொல்லுங்க, முழுசா சொல்லுவாரா? பூனை மேல் மதில்பாரு. ஆக்சுவல் பழமொழி யானை வரும் முன்னே மணி ஓசை வரும், யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிறது தான் ஆக்சுவல் பழமொழி. அதை மாற்றி தானே சொன்னார். சுதந்திரத்தனம் தெரியாது, குடியரசுத்தனம் தெரியாது, கூட்டல் தெரியாது, கழித்தல் தெரியாது, வகுத்தல் தெரியாது, வரலாறு தெரியாது, தமிழ் தெரியாது. நீ கருணாநிதியினுடைய மகன் என்ற ஒரே காரணத்தினால் நீங்கள் வந்து கட்சியினுடைய தலைவராக வந்தீங்க, இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிருக்கீங்க. அதுக்காக அடிப்படையிலிருந்து வளர்ந்து வந்த திரு நரேந்திர மோடி அவர்களை நீங்கள் வந்து குற்றச்சாட்டி தமிழர்களுக்கு விரோதியானவர், தமிழர்களுக்கு விரோதி என்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார் திரு mkstalin. பூரி ஜெகநாதர் ஆலயம் குறித்து பேசிய பொழுது அதனுடைய நகைகள் சொத்துக்களை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு அறை, அந்த அறையை திறக்கணும்னு உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவிடுறாங்க. அந்த உத்தரவு கிடைச்ச பிறகு சாவியை காணணும்னு ஒடிசா அரசாங்கம் சொல்லிடுச்சு. 6 வருஷமா சாவியை தேடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் சாவி கிடைச்ச பாடு இல்லை. அதை கோட் பண்றார். ஏன் கோட் பண்ணி தமிழ்நாட்டுக்கு சாவி போயிடுச்சுன்னு சொல்றாருனாக்கா, பிஜு பட்நாயக்குடைய வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் மூளையாகவும் செயல்படக்கூடியவர் தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் IAS அதிகாரி VK Pandian. நாளைக்கு இந்த நடைபெறக்கூடிய தேர்தலில் பிஜு ஜனதாதளம் வெற்றி பெற்றால் அந்த VK Pandian என்கின்ற தமிழர் தான் அங்கே சீஃப் மினிஸ்டர் வருவார் என்பது போல ஒரு தோற்றமும் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய அரசியல் வாரிசே VK Pandian தான் பிஜு பட்நாயக் அறிவிச்சிட்டார். அப்போ அவங்களுடைய அரசியல் எதிரி யாரு? VK Pandian. அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் எத்தனை வருஷம் பிஜு ஜனதாதளோட உறவுல, பிஜு பட்நாயக்கோட உறவுல இருக்காரு? கிட்டத்தட்ட 10 வருஷமா உறவுல இருக்கார். அந்த அரசாங்கத்தை வழி நடத்துறதே இவர் தாங்கிறது போல தான் அரசியல் நிலைப்பாடு இருக்குது. அப்ப இங்க இருந்த சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்றார். அவர் குற்றம் சாட்டுறது VK Pandian தான் அந்த சாவி இருக்குது, VK பாண்டியனால தான் அந்த சாவி தொலைஞ்சு போச்சு, VK Pandian தான் அந்த சாவியை வந்து தேடுறதுக்கான முயற்சி எடுக்கல அப்படின்னு குற்றம் சாட்டுவதற்காக ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்பட்ட அந்த VK Pandian என்கின்ற ஒரு அரசியல்வாதி, இன்னைக்கு அவர் அரசியல்வாதி, விஜய் தனதாவுக்காக பிரச்சாரம் பண்றாரு. முன்னாள் IAS அதிகாரி, இன்றைய அரசியல்வாதி அங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அவரை பிளாக் பண்றதுக்காக, அவருக்கு எதிரான கருத்துக்களை சொல்வதற்காக, இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவராக வி.கே. பாண்டியன் இருப்பதனால் தமிழ்நாட்டுக்கு சாவி போயிடுச்சுன்னு சொன்னார். தமிழர்கள் வந்து பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் சாவியை திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாரா?
அப்படிதானே சார் இங்கே சொல்லிட்டு இருக்காங்க இப்போ. அப்படிதானே தமிழ் முதல்வர் குற்றச்சாட்டு இருக்கு.
அதான் சார், 15 லட்சம் தரக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கிறது வெளிநாட்டில் கருப்பு பணம்னு சொன்னார். 15 லட்சம் எங்க, 15 லட்சம் எங்கன்னு 10 வருஷமா கத்திக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கத்திக்கிட்டு இருக்காங்க புறம்போக்குங்க. ஏன்னா இவனுக்கு தமிழே தரியணத்தம், இவனுக்கு ஹிந்தி தெரியாது. அதனால எதையாச்சும் பண்ணி ஒரு பொய் போலியான அரசியலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. பிரதமர் வந்து தமிழை அவமானப்படுத்தி விட்டார் தமிழர்களைன்னு சொல்றாரு. தமிழர்களை அவமானப்படுத்தியது யார் சார்? எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டுட்டு தனக்கு ஓட்டு போடலன்னு தமிழக மக்களை பார்த்து உங்க அப்பா கருணாநிதி தமிழர்கள் எல்லாம் சோத்தால் அடித்த பிண்டங்கள்னார். இது தமிழர்களை வந்து அவமானப்படுத்தியதா, பெருமைப்படுத்திய விஷயமா? தமிழர்களுக்கு தலைமை தாங்க தகுதி இல்லைன்னாரு உங்க மென்டார் ஈவே ராமசாமி நாயக்கர். இது தமிழர்களை அவமானப்படுத்தியதா, தமிழர்களை பெருமைப்படுத்தியதா? உங்களால் செய்யவே முடியாத விஷயத்தை, ஒரு மாநில அரசால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நாங்கள் வந்தால் செய்து விடுவோம், அதற்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி தமிழக மக்களை ஏமாற வைத்து நீட் எக்ஸாமை நாங்கள் ஒழித்து விடுவோம், முதல் கையெழுத்தில் ஒழித்து விடுவோம் என்று நீங்களும் உங்க பையனும் உங்க சகோதரியும் மூளைக்கு மூளை போய் பேசுனீங்கல்ல. 3 வருஷம் ஆயிடுச்சு, 4 எக்ஸாம் நடந்துருச்சு, இன்னை வரைக்கும் உங்களுடைய ரகசியத்தை நீங்க வெளிக்காட்டவே இல்லையே. கேட்டா ரகசியத்துக்கு கையெழுத்து போர் நடத்துறாங்கிறீங்க. ஒவ்வொரு தமிழர்களும் உதயநிதியாக மாறணும், உதயநிதியாக மாறி போராடணும் அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் தான் நீட்டை ஒழிப்பதற்கான ரகசியமா? இதெல்லாம் நீங்க பேசிருக்கணும் தேர்தல் பிரச்சாரத்தில். நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்தில் நீட்டை ஒழித்து விடுவோம் என்று சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றி, மக்களை அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி பல மாணவர்களின் சாவுக்கு காரணமாக இருந்தீர்களே, இதுதான் தமிழர்களை பெருமைப்படுத்தக்கூடிய செயலா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 80% இந்துக்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் கொண்டாடக்கூடிய எந்த பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லாமல், ஆனால் கேரளாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் கொண்டாடக்கூடிய இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்வார் mkstalin. தெலுங்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கு பேசும் மக்கள் கொண்டாடக்கூடிய இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்வார் திரு mkstalin அவர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழர்கள் கொண்டாடக்கூடிய இந்து பண்டிகைகளுக்கு எதுவுமே வாழ்த்து சொல்லாமல் அவர்கள் ஓட்டை மட்டும் பிச்சையாக பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு அவர்களை அசிங்கப்படுத்துவது mk stalin அவர்கள் தானே. இது பெருமைப்படுத்தக்கூடிய விஷயமா? ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரா? ஒரு பொங்கலுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரா? ஒரு தமிழ் வருட பிறப்புக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரா? ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்வார், பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்வார், கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்வார், புனித வெள்ளிக்கு வாழ்த்து சொல்வார். ஆனால் இந்துக்களை முழுமையாக புறக்கணிக்கக்கூடிய நீங்கள் தமிழர்களை அசிங்கப்படுத்துகிறீர்களா, அவமானப்படுத்துறீங்களா? திரு நரேந்திர மோடி அவர்கள் அவமானப்படுத்துறாங்களா? இந்துக்கள் இங்கு ஒரு பண்டிகை சந்தோஷமாக கொண்டாட முடியாத நிலையை உருவாக்கியதே திமுக தானே. தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் 14, அதுக்கான சயின்டிபிக்கான காரணங்கள் சூரிய உதயத்தை அடிப்படையாக வைத்து ஏப்ரல் 14 என்பதை நமது முன்னோர்கள் வழியமைத்துக் கொண்டது ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஏப்ரல் 14 தமிழ் வருட பிறப்புன்னு. அதை மாற்றி தை 1 தான் தமிழ் வருஷ பிறப்புன்னு சொல்லி, ஏன்னா தை 1 வந்து பொங்கல் திருநாள். ஸோ பொங்கல் திருநாளை வந்து டிஃபீட் பண்ணணும். பொங்கலை வந்து மக்கள் கொண்டாடக்கூடாது, தமிழ் வருடப்பிறப்பாக கொண்டாடணும். பொங்கலை வந்து சமத்துவ பொங்கல்னு கொண்டாட வேண்டியது. இது வந்து தமிழர்கள் திருநாளுங்க வேண்டியது, இந்துக்கள் திருநாள் இல்லை அது. சூரியனை வழிபடக்கூடியவன் தமிழனா இந்துக்களா? காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை வாழக்கூடிய அத்தனை இந்துக்களும் சூரியனை கடவுளாக நினைத்து கொண்டாடுகிறார்கள். கர்ணனுக்கு, மகாபாரத கர்ணனுக்கு வந்து சூரியபுத்திரன் தானே, சூரியனோட குழந்தையாக தான் கதை பண்ணப்படுகிறது, கர்ணனை பற்றி கதை சொல்லப்படுகிறது. அப்ப சூரியன் ஒரு கடவுள், சூரிய கடவுள். அந்த சூரிய கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகத்தான் பொங்கல் திருவிழா நடத்தப்படுகிறது. அதை மாற்ற வேண்டும் என்று இதை தமிழர் திருநாள் என்றும் இதை வந்து சமத்துவ பொங்கல் கொண்டாடுறோம்னு சொல்லி இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் கூட்டி வச்சுக்கிட்டு ஒரு சமத்துவ பொங்கல் நடத்துறோம்னு சொல்லி பொங்கல் பண்டிகையை நாசம் பண்ணி, பொங்கல் பண்டிகை மீது ஒரு விதமான அரசியலை புகுத்தி பொங்கல் பண்டிகை மீதான மக்கள் எளிமையாக சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய பொங்கல் பண்டிகையை நாசமாக்குறீங்க. சரி, நான் கேட்கிறேன், பொங்கல் பண்டிகை சமத்துவ பொங்கல் கொண்டாடுறீங்கல்ல, மாட்டு பொங்கல் இருக்குல்ல, மாட்டு பொங்கலை ஏன் சமத்துவ மாட்டு பொங்கல் கொண்டாட மாட்டேங்கிறார் திமுக தலைவர்? சமத்துவ மாட்டு பொங்கல் கொண்டாடலாம்ல. காணும் பொங்கல் இருக்கு, அது கன்னி பொங்கல்னு சொல்லுவாங்க. அந்த காணும் பொங்கலை எதுக்கு சமத்துவ காணும் பொங்கல் கொண்டாட மாட்டேங்கிறார் mkstalin? பொங்கல். ஆனா இந்த விழாவை இந்த இந்த இந்துக்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகையை சீர்குலைக்கக்கூடிய விஷயம் இதுதான் தமிழர்களை அவமானப்படுத்தக்கூடிய செயல். காலங்காலமாக சங்க இலக்கிய காலங்களிலிருந்து ஜல்லிக்கட்டு என்பது தமிழர்களின் உடன் பிறந்த ஒரு விஷயம். அந்த ஜல்லிக்கட்டு நடக்காமல் இருப்பதற்கான ஒரு சரத்தை கொண்டு வராங்க காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில. காளைகளை காட்சிப்படுத்தக்கூடாத பட்டியலில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. காட்சிப்படுத்தக்கூடாத பட்டியலில் காளையை கொண்டு சேர்த்துட்டா ஜல்லிக்கட்டை நடத்த முடியாது. அதற்கு உறுதுணையாக இருந்தது தானே திமுக. அன்னைக்கு திமுகவில் இருந்தக்கூடிய கேபினெட் அமைச்சர்கள் அதுக்கு ஒத்துக்கிட்டு தானே அமைச்சரவை கூட்டத்தில் கையெழுத்து போட்டாங்க, கலந்துக்கிட்டாங்க. அன்னைக்கு எதிர்ப்பே தெரிவிக்கல. ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்துருச்சு. ஜல்லிக்கட்டுக்கு தடையை ஏற்படுத்தியது காங்கிரஸ் அரசாங்கம், திமுக கூட்டணி காங்கிரஸ் அரசாங்கம். ஆனா பிரதமர் நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் தான் ஜல்லிக்கட்டை தடை செய்தது போல ஒரு பொய்த்தோற்றத்தை உருவாக்கி, பிம்பத்தை உருவாக்கி மக்களை தூண்டிவிட்டு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். ஆனால் இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறுவதற்கு மிக முக்கியமான காரணகர்த்தாக இருந்தது திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு. நீங்க தீர்மானத்தை சட்டசபையில நிறைவேற்றுங்க, அதுக்கான ஒப்புதலை நாங்க தர்றோம், மத்திய அரசு சட்டத்தை நிறைவேற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா ஜெயலலிதா அம்மா அதை கேட்கல, நீங்க தான் சட்டம் நிறைவேற்றணும்னாங்க. சட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்றுச்சு, எதிர்த்தரப்பு வழக்கு போட்டுச்சு.
உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு. ஆனால் மாநில அரசாங்கம் சட்டம் நிறைவேற்றிய பிறகு அது ஜனாதிபதியின் ஒப்புதல் பெற்று 3 அமைச்சரவைகளின் ஒப்புதலை பெற்று அது சட்டமாக வடிவமைக்கப்பட்ட பிறகு உச்சநீதிமன்றத்தால் ஒன்றுமே செய்ய முடியல. 3-4 வருஷமா ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஜல்லிக்கட்டை தடை பண்ணுவதற்கு துணை போன நீங்கள் தான் தமிழர்களை அவமானப்படுத்தியவர்கள், தமிழர்களை அசிங்கப்படுத்தியவர்கள், தமிழர்களின் வீரத்தை கொச்சைப்படுத்தியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும். திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழர்கள் மீதும் தமிழ் மீதும் மிகப்பெரிய அளப்பரிய பற்றும் பாசத்தையும் வைத்திருக்கிறார். சார், டெல்லியில யார் சார் இருக்கா? டெல்லியில ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் நடக்குது. அங்க பேசுற நரேந்திர மோடி அவர்கள், தமிழ் தான் நம்ம இந்தியாவுடைய தொன்மையான மொழி, தமிழை எல்லாரும் படிங்க, அதுல மிகப்பெரிய இலக்கண இலக்கியங்கள் இருக்கு, அதை படிச்சு தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அங்க பேசுறாரு. அமெரிக்காவில் பேசுறார், ஐநா சபையில பேசுறார், பீகார்ல பேசுறார், குஜராத்ல பேசுறார். அவர் ஆக்சுவலா ஒரு குஜராத்தியை தாய்மொழியாக கொண்டவர். தமிழை போற்றி புகழ்கிறார். திருக்குறள்ல உலகத்துல உள்ள 100 மொழிகள்ல மொழிபெயர்ப்பு செஞ்சு வெளியிடணும்னு முடிவு பண்ணி இது வரைக்கும் கிட்டத்தட்ட 20 மொழிகள்ல மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காரு. இதற்கெல்லாம் நீங்க ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? பாரதியாருக்கு வாரணாசி இந்து பல்கலைக்கழகத்தை ஒரு இருக்கை ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. அங்க மாணவர்கள் போய் PhD பண்ணிட்டு இருக்கிறாங்க, தமிழ் ஆராய்ச்சிகள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. பாரதியை போற்றி கொண்டாடுறார். எங்க போனாலும் சீத்தலை சாத்தனாரை பத்தி பேசுறார், புறநானூரை பத்தி பேசினார், அகநானூரை பத்தி பேசுறார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னதை பத்தி ஐநா சபையில போய் பேசுறாரு. இவரா தமிழனுக்கு விரோதி? இவரெல்லாம் தமிழனை அசிங்கப்படுத்திட்டாரு. mkstalin அவர்களே, நீங்களும் உங்கள் கட்சியும் உங்கள் தந்தையாரும் உங்கள் மென்டார் ஈவே ராமசாமி நாயக்கரும் தான் தமிழர்களையும் தமிழையும் கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி இந்த சமூகத்தில் தமிழனுக்கு எதிராக ஒரு விஷயத்தை செஞ்சதை நீங்க தான். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த மாநிலத்திலையும் நவோதயா பள்ளிக்கூடங்கள் இருக்கு. பாண்டிச்சேரியில் இருக்கு, காஷ்மீர்ல இருக்கு, வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் நவோதயா பள்ளிகள் இல்லை. கேட்டால் அதுல ஹிந்தி இருக்குன்னு சொன்னாங்க. ஹிந்தி தள்ளி சொல்லித்தரக்கூட பள்ளிக்கூடத்தை அரசாங்கம் நடத்தக்கூடாது, அதில் ஏழை மாணவ மாணவிகள் படிச்சிடக்கூடாது. ஆனால் லட்சக்கணக்கில் ஃபீஸை வாங்கிக்கிட்டு உங்க மகள் ஹிந்தி சொல்லி தரக்கூடிய பள்ளிக்கூடத்தை நடத்தலாம், உங்க அமைச்சர்கள் ஹிந்தி சொல்லி தரக்கூடிய பள்ளிக்கூடத்தை நடத்தலாம். இப்படிலாம் நீங்க மக்களை அவமானப்படுத்தலையா? உங்க பையன் தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன சொன்னாரு? தமிழக பெண்களை எல்லாம் பார்த்து உங்கள்கிட்ட உள்ள நகையெல்லாம் கொண்டு போய் அடவு வைங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்து நகைக்கடெல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த நகைகளை அடமானம் வைக்க வைத்து அது தள்ளுபடி செய்யாமல் இன்றைய வரைக்கும் தமிழக மக்கள் வட்டி கட்டி கொண்டு அல்லாடி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நீங்க தமிழனுக்கு செய்யக்கூடிய மரியாதையா? இது அசிங்கப்படுத்தக்கூடிய செயல் இல்லையா? இது அவமானப்படுத்தக்கூடிய செயல் அல்லவா தமிழர்களை? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற அயோக்கிய ரவுடி ராஸ்கல் பைய தொடர்ந்து பெண்களை கொச்சைப்படுத்தி கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கான். அவனை கட்சியை விட்டு நீக்க வேண்டியது, திரும்ப கட்சியில சேர்க்க வேண்டியது, அரெஸ்ட் பண்ண வேண்டியது, திரும்ப கட்சியில சேர்க்க வேண்டியது, ரிலீஸ் ஆகி வந்தது கட்சியை சேர்க்க வேண்டியது, திரும்ப திரும்ப அவனுக்கு மேடை கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது. ஒரு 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 ஆர்ட் ஃபிலிம் ஆட்டம் ஐடிவிங்களை பண்ணதுல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை நடிக்கிறாவோட வச்சிருக்கிறாங்க.
அப்ப தமிழக பெண்களை மிக கேவலமாக சித்தரிக்கக்கூடிய ஒருத்தனை நீங்க வந்து கட்சியில வச்சிருப்பீங்க, அவனுக்கு மேடை கொடுப்பீங்க. இது தமிழ் பெண்களை வந்து அசிங்கப்படுத்துற செயலா, அவமானப்படுத்தக்கூடிய செயலா, பெருமைப்படுத்தக்கூடிய செயலா? அனைத்து குடும்ப பெண்களுக்கு உரிமை தொகை கொடுப்பேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு 1.5 கோடி பெண்களுக்கு உரிமை தொகை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றீங்க. அவர்கள் உரிமையை பெறுவதற்கான தகுதியற்ற குடும்ப தலைவர்கள்னு குடும்ப தலைவிகளை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்துறீங்களா இல்லையா? நீங்களா திரு நரேந்திர மோடி அவர்களை பற்றி கேள்வி கேட்பது உங்களுக்கு எந்த தகுதியும் தார்மீக உரிமையும் கிடையாது. திரு mkstalin அவர்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னவரை மென்டாராக வச்சிருக்கீங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலையை ஆதரித்த ஜஸ்டிஸ் பார்ட்டியை அவர் கட்சி துவக்கப்பட்டதை நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறது திக. ஜஸ்டிஸ் பார்ட்டி துவக்கப்பட்ட காலத்திலிருந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி யாரு? ஜாலியன் வாலாபாக் படுகொலையை ஆதரித்த ஒரு இயக்கம். ஆங்கிலேயர்களுக்கு சோப்பு போட்டு காலு கழுவிட்டு அந்த காலு கழுவின தண்ணியை குடிச்ச இயக்கம் ஜஸ்டிஸ் பார்ட்டி. அந்த இயக்கம் தான் திராவிட இயக்கத்தின் ஆணிவேர்னு நீங்க போற்றி புகழ்றீங்க. இது தமிழர்களை அவமானப்படுத்தக்கூடிய செயலா, அசிங்கப்படுத்தக்கூடிய செயலா, பெருமைப்படுத்தக்கூடிய செயலா? திமுகவும் திகவும் சேர்ந்து கொண்டு தமிழர்களுக்கு எதிரான அத்தனை விஷயங்களும் செய்தது திமுகவும் திகவும் தான். இவங்க நரேந்திர மோடி அவர்களை பற்றி, பிரதமரை பற்றி, தமிழர்களுக்கு எதிரானவர், தமிழுக்கு எதிரானவர், தமிழர்களை திருடர்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி அசிங்கப்படுத்தி ஒரு கேவலமான பிரச்சாரத்தை பண்ணீங்களே, வெக்கமா இல்லையா திரு mk stalin அவர்களே? இது ஒரு தேர்தல் பிரச்சாரம். அங்க இருக்கிற ஒரு அரசியல் சக்தி வி.கே. பாண்டியன், அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக்கருடைய மிக மிக நெருங்கிய இவர் பி.கே. பாண்டியன் சொல்றபடி தான் அங்கே ஆட்சி அதிகாரமே நடக்குது. என்னுடைய அரசியல் வாரிசுன்னு சொல்லிட்டார். அவரை எதிர்த்து அங்க BJP அரசியல் செய்ய வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கு. அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதால் தமிழ்நாட்டுக்கு சாவி போயிடுச்சுன்னு சொன்னார். தமிழர்கள் வந்து சாவியை திருடிட்டு போனதா சொல்லலை. எதையாச்சும் பொய்யா சொல்லி பொய்யா சொல்லி பொய்யா சொல்லி இந்த மக்கள் மத்தியிலே BJP யை போன்று BJP ஒரு தீய சக்தி போல சித்தரிப்பதற்கு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் தலைவர்களும் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் இந்த மக்களை மூளைச்சலவை செய்து தொடர்ந்து ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டு மண்ணை திருடி விற்கலாம், டயரை திருடி விற்கலாம், கொழுப்பை திருடி விற்கலாம், தான் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா பப்பாட்டியோட சின்ன வீடு பெரிய வீடு நடு வீடு எல்லா வீட்டோடும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு மக்களை சுரண்டி பொழைக்கலாம், ஊழல் செய்யலாம், நாசம் பண்ணலாம் தமிழ்நாட்டை. ஆனால் BJP வந்துடக்கூடாது, வந்துட்டாக்க BJP பற்றி நல்லெண்ணம் இங்கு வளர்ந்து விடக்கூடாது, நல்லெண்ணம் வளர்ந்து அது ஓட்டாக மாறிவிட்டால் நமது டப்பா டான்ஸ் ஆடிடும், 60 வருஷமா நீங்க அடிச்ச கூத்துக்கு தண்டனை கிடைத்துவிடும் என்ற பயத்துல திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாததை சொன்னதாக கூறி பொய் பிரச்சாரம் செய்கிறார் திரு முதலமைச்சர்.